நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன வேலை அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஆட்டு பண்ணையில் ஆடுகளுக்கான புற ஒட்டுண்ணிகளை அகற்றுவதற்கான வேலை தாங்க. எனக்கும் இந்த ஆடு வளர்ப்புக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருட அனுபவம் இருக்குங்க. இடையில் எங்கள் அப்பாவோட மறைவுனால் ஒரு வருடம் பண்ண முடியலங்க. எல்லா ஆடுகளையும் கொடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் ஆடு வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு வருடமாக ஆடு வளர்த்துட்ருக்கேங்க. இந்த ஆடு வளர்ப்பில் எனக்கு தெரிந்த தகவல்கள், எனக்கு கிடைத்த அனுபவங்கள், இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறது எனக்கு சந்தோஷங்க. நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு காணொலி வாயிலாக உங்களுக்கு பதிவு பண்ணுவேன். இப்போ புற ஒட்டுண்ணிகளை அகற்றுவதற்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா, நான் நம்மாழ்வாருடைய மாணவ பட்டறையில் வளர்ந்த மாணவர்ன்றதுனால இந்த ரசாயன உரங்களுக்கும் எனக்கும் ரொம்ப தூரங்க. அது எவ்வளோ சிரமமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கடினமானதாக இருந்தாலும் சரி, இயற்கை முறையில் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுவேங்க. அது மூலியமாக எனக்கு என்ன பலன் கிடைக்குதோ அது கிடைச்சா எனக்கு போதும் அப்படின்ற எண்ண ஓட்டம் உள்ள ஆளுங்க நான். அதனால் இப்போது நான் புற ஒட்டுண்ணிகளை அகற்றுவதற்கு இயற்கை முறையில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, 1/4 கிலோ அளவுக்கு இந்த ஆடுகளுக்கு, இப்போ என்கிட்ட இருக்கிற இப்போ ஒரு 25 ஆடுகள் இருக்குது. இந்த ஆடுகளுக்கு போதுமான அளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு 1/4 கிலோ அளவுக்கு புகையிலைன்னா இலை வடிவில் இருக்கும், பாடம் பண்ணி வச்சுருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த புகையிலையை 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துகிட்டு வருவேங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு 10 லிட்ரு 12 லிட்ரு தண்ணியில் ஊற வச்சு 24 மணி நேரம் ஊற வைப்பேங்க. ஊற வச்சு அதை எடுத்து நல்லா 24 மணி நேரம் கழித்து அதை நல்லா கசக்கி அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயரில் ஊற்றி இந்த ஆடுகளுக்கு நல்லா உடம்பு ஃபுல்லாக நனைகிற அளவுக்கு ஸ்ப்ரேயரில் தெளித்து விட்டுருவேங்க. இது ஸ்ப்ரேயர் இல்லாதவங்க கையில் கழுவி விடலாம். எனக்கு ஆடுகளோட எண்ணிக்கை அதிகம் அப்படின்றதுனால எனக்கு நேர விரயம் பண்ணுறது விருப்பம் இல்லைங்கிறதுனால நான் இந்த ஸ்ப்ரேயரில் தெளிச்சிக்கிறேங்க. இதனால் ஆடுகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்ததில்லை. என்னுடைய அனுபவத்தில் நான் இத்தனை வருடங்களாகவும் இதை தான் பண்ணிகிட்ருக்கேன். 2 மாதத்துக்கு ஒரு முறை இதை பண்ணுவேங்க. கட்டாயம் 2 மாதத்துக்கு ஒரு முறை இதை பண்ணிடுவேன். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நல்ல முறையில் தான் இருக்குங்க. இது அடுத்தது பிறந்த குட்டிகளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது அது ஒரு தனி ஒரு செயல்பாடுங்க. அதை நான் பின்வரும் காலங்களில் அதை நான் கட்டாயம் உங்களுக்கு காணொலி வாயிலாக பதிவு பண்ணுறேங்க. இது வந்து நான் பண்ணுறது இதுதாங்க. அவ்வளோதாங்க. நன்றிங்க.